ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்யுங்க. நமக்கு என்ன பிரச்சனைனா எல்லாத்துலயும் கை வச்சிருக்கிறோம், ஒண்ணுமே செய்யறதில்ல. அண்ட் காடை எப்படி கரெக்ட் பண்றாருன்னா ஒரே நாள்ல எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணல. Almighty God works day by day. சர்வ வல்லவர் என்று அழைக்கப்படுகிற அவரே ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஏரியாவை சரியா பண்றாரு. ஃபர்ஸ்ட் டே சொல்றாரு, let there be light அப்படிங்கிறார். லைட் திரும்பி பார்த்து நல்லதுன்னு கண்டுட்டு ரெஸ்ட்டுக்கு போயிட்டார். மறுபடியும் அடுத்த நாள் தான் கரெக்ட் பண்றாரு. ஆகாய விரிவு உண்டாவதாக, ஜலங்கள் ஓரிடத்திற்கு போவதாக, செடி மரம் செடி கொடிகள் உண்டாவதாக, ஜலத்துல ஜீவ ஜந்துக்கள் உண்டாவதாக, மிருகங்கள் உண்டாவதாக, மனுஷன். It took 6 days for God to create. தேவன் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். அவர் ஒரு எல்லையை போடுகிறார். இம்மட்டும் வா, இதற்கு மிஞ்சி வராதேன்னு கடலுக்கு ஒரு எல்லையை போட்டு, that was a system. இன்னைக்கு வரைக்கும் கடல் ஒபே பண்ணுது. அப்போ தேவன் படைச்ச வானமும் பூமியும், அதுல பூமி ஒழுங்கின்மை ஆகும்போது தேவன் ஒரு கட்டமைப்பிற்குள்ளே ஒரு ஒழுங்குக்குள் கொண்டு வருகிறார். உங்க லைஃப்ல ஒரு ஏரியால நீங்க திரும்ப திரும்ப அடி வாங்கும் போது அந்த ஏரியால சரி பண்றதுக்கு உட்கார்ந்து ஏதாவது யோசிச்சிருக்கமா? பாருங்க, சில விஷயங்கள், சில சிஸ்டம், சில ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்றதுக்கு டைம் ஆகும். ஆனா பண்ணிட்டு அது பயங்கர ஸ்மூத்தா இருக்கும். நம்ம ஊர்ல ஹைவேஸ் போடும்போது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இங்கிருந்து கோயம்புத்தூர் போகும்போது முதல்ல சிங்கிள் ரோடா இருந்தப்போ ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிச்சப்போ டிராவல் பண்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அங்கங்க ரோடை இது பண்ணியிருப்பாங்க, கஷ்டமா இருக்கும், கரடு மேடா போயிட்டு வந்துட்டு இருப்போம். அந்த ஸ்ட்ரக்சரை மேக் பண்றது கஷ்டமா இருந்துச்சு. ஆனா ஒரு தடவை மேக் பண்ணாங்க, இன்னைக்கு ஒரு மணி நேரத்தில் கோயம்புத்தூர் போயிட்டு வந்துடலாம். ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்றது கஷ்டம். ஆனா ஒன்ஸ் அந்த ஸ்ட்ரக்சர் பில்ட் ஆயிடுச்சுன்னா லைஃப் ஹைவேல போற மாதிரி இருக்கு. அதை பில்ட் பண்ண தான் நம்ம இப்ப கஷ்டப்படுறோம். We are not able to build structures in our lives. நம்ம லைஃப்ல ஸ்பிரிச்சுவல் லைஃபா, ஃபினான்ஸா, ரிலேஷன்ஷிப்பா, ஃபேமிலியா, பிஸ்னஸா, உங்களுடைய கேரக்டரா, எல்லா ஏரியாலையும் ஒரு கட்டமைப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நான் சொல்றேன், do one at a time. ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்யுங்க. நமக்கு என்ன பிரச்சனைனா எல்லாத்துலேயும் கை வச்சிருக்கிறோம், ஒண்ணுமே செய்யறதில்ல. அண்ட் காடை எப்படி கரெக்ட் பண்றாருன்னா ஒரே நாள்ல எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணல. Almighty God works day by day. சர்வ வல்லவர் என்று அழைக்கப்படுகிற அவரே ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஏரியாவை சரியா பண்றாரு. ஃபர்ஸ்ட் டே சொல்றாரு, let there be light அப்படிங்கிறாரு. லைட்டுன்ட்டு திரும்பி பார்த்து நல்லதுன்னு கண்டுட்டு ரெஸ்ட்டுக்கு போயிட்டார். மறுபடியும் அடுத்த நாள் தான் கரெக்ட் பண்றாரு. ஆகாய விரிவு உண்டாவதாக, ஜலங்கள் ஓரிடத்திற்கு போவதாக, செடி மரம் செடி கொடிகள் உண்டாவதாக, ஜலத்துல ஜீவ ஜந்துக்கள் உண்டாவதாக, மிருகங்கள் உண்டாவதாக, மனுஷன். It took 6 days for God to create. இது ஒவ்வொன்றுமே God is building a structure and system. தேவன் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். அவர் ஒரு எல்லையை போடுகிறார். இம்மட்டும் வா, இதற்கு மிஞ்சி வராதேன்னு கடலுக்கு ஒரு எல்லையை போட்டு, that was a system. இன்னைக்கு வரைக்கும் கடல் ஒபே பண்ணுது. அப்போ தேவன் படைச்ச வானமும் பூமியும், அதுல பூமி ஒழுங்கின்மை ஆகும்போது God brings it into order. தேவன் ஒரு கட்டமைப்பிற்குள்ளே ஒரு ஒழுங்குக்குள் கொண்டு வருகிறார். உங்க லைஃப்ல ஒரு ஏரியால நீங்க திரும்ப திரும்ப அடி வாங்கும் போது அந்த ஏரியால சரி பண்றதுக்கு உட்கார்ந்து ஏதாவது யோசிச்சிருக்கமா?
Love of Godல இப்படி ஒரு அமைதி. ஒரு ஏரியாவில் கஷ்டப்படுறோம், ஒரு ஏரியாவில் அடி வாங்குறோம், ரிலேஷன்ஷிப்பில் தான் பாதிக்கப்படுறோம், ஃபினான்ஸில் தான் பாதிக்கப்படுறோம், ஹெல்த்தில் தான் பாதிக்கப்படுறோம். உட்காந்து என்கிட்ட என்ன மிஸ்டேக்கு, நான் என்ன சரி செய்யணும், எதை சரி பண்ணால் இதில் சரியாகலாம், எனக்கே யோசிச்சிருக்கோமா? ஆனால் நம்ம எல்லாத்துக்காகவும் என்ன தெரியுமா பண்ணுவோம்? இடைவிடாமல் ஜெபம் வேலைக்கே ஆகாது பிரதர் இந்த ஏரியாவில். You cannot pray for everything. எல்லாத்துக்கும் ஜெபம் மாத்திரம் பத்தாது. God wants order. God wants order. சில ஏரியாலலாம் ஆண்டவர் நம்ம கூட கோஆப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறார். God is ready but we are not willing. ஆண்டவர் சரியா இருக்கிறாரு, ஆண்டவர் சரி செய்யணும்னு நினைக்கிறார், ஆனால் நம்ம அவருக்கு ஒத்துழைப்பதில்லை. பல நேரங்கள் ஆண்டவர் எப்படி தெரியுமா நம்மள்ட்ட இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு அக்கேஷனில் நம்மள்ட்ட ஆண்டவர் பேசுகிறார், இந்த ஏரியாவில் நீ கரெக்ட் பண்ணணும், இது உனக்கு தான் அப்படின்னு பேசும்போது நம்ம கேட்டு போயிடுறோம், அதில் ஒர்க் அவுட் பண்ணுறதே கிடையாது. ஸோ ஆண்டவர் பாருங்க, ஒரு நாள் உண்டாக்குறாரு, அடுத்த வேதம் சொல்லுது திரும்பி பார்த்து நல்லது என்று கண்டார். So God reviews his work. இந்த வருஷம் புதுசாக லேர்ன் பண்ண விஷயம் ஏதாவது, see, take the lessons from your past. உங்களுடைய கடந்த காலத்திலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு மறுபடியும் அந்த பகுதியில் விழாதபடி எழுந்திருங்கள். ஸோ இப்போ ஆண்டவர் வந்து இந்த பூமியை சரி செய்யணும், பிளஸ் பண்ணணும், மறுபடியும் இதை ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும்னா God wants order. 2026 life மாறணுமா? ப்ரேயர் பண்ணலாம், ஆர்டரை பில்ட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம்? ஆண்டவரே பிளஸ் பண்ணுங்க ஆண்டவரேன்னு ப்ரேயர் பண்ணலாம். Before receiving blessing, bring order in your life. உங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டமைப்பை கொண்டு வாருங்கள், கட்டமைப்பை கொண்டு வாருங்கள். Build it. This is very personal. இப்போ நான் பேசுறது ஆஸ் அ சர்ச்சாக செய்ய வேண்டியதில்லை. This is individual decision. இது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கடமை, பொறுப்பு that you have to do. உங்களுக்காக வேற யாரும் இதை செய்யவே முடியாது. உங்கள் லைஃப்பில் சரி பண்ண வேண்டியதும் உங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் சீசனுக்கு ஆயத்தமாக வேண்டியதும் நீங்கள் தானே ஒழிய உங்களை ஒரு பாஸ்டரோ உங்கள் அப்பாவோ உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ உங்களை ரெடி பண்ண முடியாது. It is up to you. It is your choice. இது உங்களுடைய தீர்மானம், இது உங்களுடைய விருப்பம், இது உங்களுடைய தெரிந்தெடுத்தல். ஆமாம்.